எல்லோருக்கும் வணக்கம். நான் பாலசுப்ரமணியம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ உடைய எக்ஸாம், சரிங்களா? ஸோ இதில் குரூப் டூ டூ ஏ ரெண்டுத்துக்குமே ப்ரிலிம்ஸ்க்கான எக்ஸாம்ஸில் நான் வந்து UNIT-2 மற்றும் UNIT five நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன். அதாவது ஜாகிரபி, சரிங்களா, புவியியல், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதாரம் எக்கனாமிக்ஸ் அண்ட் தமிழ்நாடுடைய நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. இது இந்த ரெண்டு டாப்பிக்கையும் நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன். ஸோ இதில் நம்ம இப்போ எப்படி படிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு ஐடியா மட்டும் தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம், சரிங்களா? ஸோ that இதில் என்ன பேசிக் ஓவரால் லைன் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா கிளாஸஸ். ஸோ கிளாஸஸ் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா மெஜாரிட்டி ஆஃப் the question, அதாவது ஜாகிரஃபியில் இப்போ குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கு டூ டூ ஏ ப்ரிலிம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு கொஸ்டின் வருது அப்படின்னா ஸ்கூல் புக்கிலேருந்து தான் கண்டிப்பாக த்ரீ கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஸோ அந்த கொஸ்டின்ஸை ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பக்காவாக படிச்சிட போகிறோம். அதுக்கப்புறம் என்ன சார் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ஒன்று இருக்குது. ஸோ டெஸ்ட்டில் அதாவது அவுட் சைட் புக்ஸ் என்னெல்லாம் இருக்குது, கரண்ட் அஃபேர்ஸில் என்னெல்லாம் இருக்குது, அது அந்த டெஸ்ட் டிஸ்கஷன் எந்த மாதிரியான பேட்டர்ன் இருக்கும் அப்படின்றதுக்காக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அது மூணுமே இந்த கோர்ஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அஞ்சுக்கு அஞ்சு கொஸ்டினையும் உங்களால் ஈஸியாக ஜாகிரஃபியில் அட்டன் பண்ண முடியும், சரிங்களா? ரொம்ப ஈஸியாக எடுக்கிறதுக்கான ஒரு கிளாஸஸ் உடைய ஷெடியூல் தான் இந்த ஜாகிரஃபியோடது. ஸோ இதில் நம்ம முதல்ல எப்படி இருக்குது இந்த ஜாகிரஃபியில் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அஞ்சு கொஸ்டின் இதுதான் உங்களுடைய டாபிக்ஸ், சரிங்களா? ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாம் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம், சரிங்களா? ஸோ என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்தியாவுடைய லொக்கேஷன், சரிங்களா? ஜென்ரலாக இந்த இந்தியா லொக்கேஷன், சரிங்களா, மான்சூன் ரெயின்ஃபால், சரிங்களா, இது அப்புறம் வாட்டர் ரிசோர்ஸ், ரிவர்ஸு, அப்புறம் நீர்வளம், இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று இல்லை ரெண்டு கொஸ்டின் வர்றது ஜென்ரல், சரிங்களா? ஸோ இது மூணுத்துல ஏதாவது ஒரு டாபிக்ல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்தியா லொகேஷன் அப்படின்னா என்னன்னா மலை எங்கே இருக்குது, பீடபூமி எங்கே இருக்குது, உயரமான மலை எங்கே இருக்குது, மலையும் மாநிலத்தையும் வந்து மேட்ச் பண்ணுங்க, இல்லை ரிவர் ரிவர் எங்கே உருவாகுது, அதோடைய சோர்ஸ் எங்கே, அது எங்கே போய் கடலில் சேருது, மேற்கு நோக்கி பாயுதா கிழக்கு நோக்கி பாயுதா, என்னென்ன அதோடைய மொத்த நீளம் என்ன, எவ்வளோ பரப்பளவுக்கு அந்த நீருடைய வாட்டர் யூசேஜ் இருக்குது, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி இப்போ கிளைமேட் பார்த்தீங்கன்னா மான்சூன் பருவகாலம், அந்த மழை எப்படி பெய்யுது, எவ்வளோ தூரத்துக்கு பெய்யுது, எங்கே முத முதல்ல வந்து சேருது, எங்கே அதிகமாக பெய்யுது, ஏன் அங்கே பெய்யுது, ஏன் இங்கே பெய்யலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி எல் நீனோ, லா நீனோ, சரிங்களா? அப்புறம் சுழல், பூ சூறாவளி அப்படின்னு வந்தால் அது கடிகார திசம் கிளாக் வைஸில் சுத்துதா, ஆன்டி கிளாக் வைஸில் சுத்துதா, இந்த மாதிரி பல கேள்விகள் இதில் வருது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த two standard two and four standard அப்படின்றதுல கொஸ்டின்ஸ்லேருந்து எப்படி நிறைய கேள்விகள், எந்த டாபிக்லேருந்து நிறைய கேள்விகள், அதை அனலிசிஸ் பண்ணி அந்த டாபிக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சிறப்பாக நம்ம இதில் கிளாஸஸில் படிக்க போகிறோம், சரிங்களா? இது ஒரு மூணு ஒரு டாபிக் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயில், சாயிலில் ஜென்ரலாக என்ன மண்ணில் என்ன விளையும், எந்த மாநிலத்தில் இருக்குது, அந்த மண்ணில் என்னெல்லாம் வளம் இருக்குது, what are the resources available, அதில் வந்து பொட்டாசியம் இருக்கா, பாஸ்பேட் இருக்குதா, நைட்ரோஜன் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. அதையும் நம்ம ரொம்ப சிம் சிம்பிளாக அழகாக எக்ஸாமினேஷன் டிஎன்பிஎஸ்சியுடைய பேட்டர்ன் ஓரியன்டில் பார்க்க போகிறோம், சரிங்களா? அதே மாதிரி மினரல்ஸ் அண்ட் நேச்சுரல் ரிசோர்சஸ் இதுவும் ஒன்று இருக்குது, சரிங்களா? இரும்பு எங்கே கிடைக்கும், எந்த ஊரில் அதிகமாக கிடைக்கும், இரும்பெல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய அமைப்பு செயில் அது எங்கே இருக்குது, சரிங்களா? கெயில் அது எங்கே இருக்குது, என்டிபிசி அது எங்கே இருக்குது, முத முதல்ல இரும்பு ஆலயம் அயன் இண்டஸ்ட்ரி எங்கே சார் இந்தியாவில் உருவாக்கப்பட்டிருக்கு. அப்போ அதுலேயே வந்து ஒரு மூணு டேர்ம்ஸ் இருக்கும். முத முதல்ல வந்து போர்ட் நோவால வந்துச்சா, இல்லை குல்ட்டியில் வந்துச்சா, இல்லை ஜம்ஷேத்பூர்ல வந்துச்சா, எப்படி இந்த கேள்விகள் கேட்குறாங்க, நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். அந்த கன்ஃபியூஷன்ஸ் கிளாரிட்டி எல்லாத்தையும் சிறப்பாக இங்கே பண்ணுறோம். இதில் எதையுமே கரண்ட் அஃபேர்ஸ்லாம் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா, இப்போ நேச்சுரல் ரிசோர்சஸ் அப்படின்னும் போது விண்டு, சோலாரு, தமிழ்நாடு எங்கே இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி ஓரியன்டேஷனில் சூப்பராக இதில் நம்ம பார்க்க தான் போகிறோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காடுகள், விவசாயம், அப்புறம் போக்குவரத்து. இந்த போக்குவரத்து ரீசெண்ட் ட்ரெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனில் நிறைய கேள்விகள் வந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஏரியாவில் தான் சரியான நிறைய கொஸ்டின்ஸ். அப்போ அதுக்கு நம்ம எப்படி சிம்பிளாக படிக்க முடியும், அதில் எப்படி எல்லா கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விகள் டிஎன்பிஎஸ்சி உடைய பேட்டர்ன் ஓரியன்ட்ல நம்ம சிறப்பாக இது எல்லாத்தையும் பார்க்க போகிறோம், சரிங்களா? பாப்புலேஷன் டென்சிட்டி குரூப் ஒன்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாபிக்ல நிறைய கொஸ்டின்ஸ் வருது. குரூப் டூவில் கொஞ்சம் குறைவாக வரும். குரூப் ஃபோர்னா நம்ம படிக்க வேணும், அதனால இதையும் நம்ம பார்ப்போம், ரொம்ப பார்க்க மாட்டோம். ஆனால் கம்மியாக வருது. குரூப் ஒன்னா நிறைய கொஸ்டின். ஸோ நம்ம அந்த குரூப் ஒன் ஸ்டாண்டர்ட்ல எப்படி இருக்குது, குரூப் டூ ஸ்டாண்டர்ட்ல எப்படி இருக்குது, குரூப் ஃபோர் ஸ்டாண்டர்ட்ல இருக்குது, எந்த டாபிக்லேருந்து வராங்க, அதெல்லாம் கிளியர் கட்டாக அனாலிசிஸ் பண்ணி லாஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல இப்போ குரூப் டூக்கு இதுக்கு இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும், அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் படிக்க போகிறதுனா கண்டிப்பாக டிசாஸ்டர்லேருந்து கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்தும் வருது, புக்லேருந்தும் வருது. அப்போ இது ரெண்டுத்தையும் எப்படி நம்ம படிக்கிறோம் எல்லாமே. ஸோ நம்ம முதலே பார்த்தா மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ், என்விரான்மெண்டல் இதெல்லாமே நம்ம படிக்க தான் போகிறோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம குரூப் டூவில் எப்படி கேட்குறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில் அனாலிசிஸில் மொத்த டாப்பிக்கே நம்ம படிக்க போகிறோம் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டு டெஸ்ட் டிஸ்கஷன் கொடுக்குறோம். அப்போ டெஸ்ட் டிஸ்கஷனில் நீங்கள் எதெல்லாம் வீக்காக இருக்கீங்களோ கண்டிப்பாக அந்த டெஸ்ட் டிஸ்கஷனில் நீங்கள் அதை சிறப்பாக பார்த்துலாம். இது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் கொடுக்க போகிறோம். அப்போ உங்களுக்கு ஒரு கிளியர் கட் ஐடியா கிடைக்கும், எப்படி இங்கெல்லாம் முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, புக்கு புக்கு கூட நீங்கள் நோட்ஸ் எல்லாம் எதுவுமே பிலிம்ஸ்க்கு எடுக்கவே வேண்டாம். ஏன் சார் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு தெளிவாக டீட்டெயிலாக கொடுக்குறோம். புக்கில் நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டே வர போறீங்க, சரிங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம படிச்சிட போகிறோம். இதெல்லாம் குரூப் டூக்கு கண்டிப்பாக கேட்கக்கூடிய ரிப்பீட்டடாக குரூப் டூவில் வந்திருக்கு அப்படின்ற ஒரு அனாலிசிஸ்லாம் பண்ணி நம்ம அதை உங்களுக்கு கையில் கொடுத்துட போகிறோம். ஸோ இதுதான் வந்து நமக்கு பேட்டர்ன். இதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் டெஸ்ட் டிஸ்கஷன் பார்க்க போறீங்க, சரிங்களா? அப்படி புக்லேருந்து வெளியில் ஏதாவது கொஸ்டின் இருந்தாலும் அதையும் நம்ம சூப்பராக அட்டன் பண்ண போகிறோம், சரிங்களா? அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் உங்கள் கையில் இருக்க போகிறது, அந்த புக்லேயே பின்னாடி இருக்க போகுது. ஸோ அதுக்கான எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஓவரால் இதில் அஞ்சுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அஞ்சு மார்க் உங்களால் எடுக்க முடியும். ஸோ பாலிசி நோட்ஸ்லேருந்து கொஸ்டின்ஸ் எப்படி எடுக்கிறாங்க, சரிங்களா? அப்புறம் தமிழ் அரசு மேகசின்ஸ்லேருந்து ஜாகிரபி ஓரியன்டில் எப்படி கொஸ்டின்ஸ் எடுக்கிறாங்க, அதன் ஓரியன்டட்லாம் இருக்கிறதுலாம் நீங்கள் கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணும்போது சிறப்பாக இருக்கும். அதோடைய டிஸ்கஷன் அங்கே நம்ம பண்ணிடுவோம். சரிங்களா? இதை எப்படி இந்த சிலபஸ்க்குள்ளே கொண்டு வர முடியுமோ அதையும் கொண்டு வரும். இதை மீறி இருக்கிறதெல்லாம் எப்படி நம்ம உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியில் திருவள்ளுவருடைய சிலை திறந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, அங்கே ஒரு கண்ணாடி பாலம் போட்டாங்க, அங்கே ஒரு மலை இருக்கு, இந்த மாதிரி ஏதோ ஒன்றுத்துல தமிழ்நாடு மெரடைம் போர்டு அப்படின்றவங்க தான் அந்த கண்ணாடி பாலத்தை கட்டினாங்க அப்படின்போது இதெல்லாம் வந்து நம்மளுடைய இதுக்குள்ளே கொண்டு வந்துட முடியாது. அப்போ அதையெல்லாம் நம்ம டெஸ்ட்டு உங்களுக்கு சிறப்பாக கொடுத்து பக்காவாக உங்களுக்கு நாங்கள் முடிச்சு கொடுப்போம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள் இந்த பேட்சில், உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குரூப் டூ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை டூ யூனிட் மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்தது என்ன ஃபைவையும் நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமானது இருக்கிறதுலே ஹையஸ்ட் மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ல டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வருது இதுலேருந்துன்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? இது ரெண்டாக பிரிக்கலாம் நம்ம. ஒன்று வந்து பொருளாதாரம், இன்னொன்று வந்து நம்மளுடைய தமிழ்நாடு நிர்வாகம். சரிங்களா? Economics and administrations of Tamil Nadu ரெண்டுமே இதுக்குள்ள தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுல பாருங்க சிலபஸ் நமக்கு என்ன அதே பேட்டர்ன் தான் நம்ம. சரிங்களா? முதல்ல நம்ம கிளாஸஸ் எடுக்க போறோம். சரிங்களா? கிளாஸஸ்ல மெஜாரிட்டி இப்போ இருபது கொஸ்டின் இருக்குன்னா கண்டிப்பா பதிமூணுலேருந்து பதினஞ்சு கொஸ்டின் நம்ம ஸ்கூல் புக்கு, அதாவது இந்த புக்குலேருந்து தான் வரப்போகுது. அது இந்த புக்கை நீங்கள் கரெக்டாக எது ரிப்பீட்டடாக குரூப் டூ ஸ்டாண்டர்டில் எது ரிப்பீட்டடாக கேட்குறாங்களோ அந்தந்த டாபிக்ஸ் எல்லாம் நம்ம நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுக்க போகிறோம். அதை தளவாக படிச்சிட போகிறோம். ஏன்னா இதுதான் ரிப்பீட்டட். டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தவரைக்கும் கொஸ்டின்ஸ் வேணால் இப்போ ரீசெண்ட் ட்ரெண்டில் ரிப்பீட் ஆகாமல் இருக்கலாம். ஆனால் டாபிக்ஸ் பார்த்தீங்கன்னா அதே டாபிக்ஸில் தான். குரூப் டூனா இந்த டாபிக்ஸ் தான், குரூப் ஃபோர்னா இந்த டாபிக்ஸ் தான். இப்போ குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா பெருசாக பாப்புலேஷன்லேருந்து கேள்வியே கிடையாது, பெருசாக ட்ரைபல்ஸ்லேருந்து கேள்வியே கிடையாது, ஜாகிரபிக்கு சொல்கிறேன். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ட்ரெண்ட் இருக்குது. அந்த ட்ரெண்ட் எல்லாம் பக்காவாக அனாலிசிஸ் பண்ணி அதுக்கெல்லாம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் அண்ட் வெயிட்டேஜ் கொடுத்துரும். அதை நீங்கள் தெளிவாக படிச்சிருங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்ப்போம். சரிங்களா? ஸோ என்ன சார் அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ எக்கனாமிக்ஸ் என்ன சார் இருக்குது அப்படின்னா இந்திய பொருளாதாரத்துடைய இயல்புகள், நேச்சர். சரிங்களா? நம்மளுடைய பண்புகளில் எப்படி சார் எது அட்வான்டேஜ் எது டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சின்ன டாபிக் நம்ம அதையே பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஓவரால் உலக பொருளாதாரம் எப்படி இருக்குது, இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்குது, அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ். இதுலேருந்து நமக்கு கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. ஐந்தாண்டு திட்டங்களும் அப்புறம் பார்த்தீங்கன்னா திட்டக்குழு. சரிங்களா? நித்தி ஆயோக், இந்த திட்டக்குழு இப்போ நித்தி ஆயோகா இருக்கு. அப்போ இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வருது, அது எப்படி வருது, என்ன மாதிரி கேட்குறாங்க, இது கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் இருக்கு. சரிங்களா? இப்போ நம்மளுடைய இருபது கொஸ்டின் இருக்கு அப்படின்னா ஒரு ஆறு கொஸ்டின் ஏழு கொஸ்டின் எக்கனாமிக்ஸ் கரெக்டாக நம்மளால பிரிக்க முடியலனாலும் ஒரு ஆறு ஏழு கொஸ்டின் எக்கனாமிக்ஸும் தமிழ்நாடு அட்ம அட்மினிஸ்ட்ரேஷனில் ஒரு பதினஞ்சு கொஸ்டின் பதினாலு கொஸ்டின் அப்படின்னா இப்போ இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்ட்லேருந்து ஒரு கொஸ்டின் வருது. சரிங்களா? அப்போ எங்கேருந்து வருமானம் அரசுக்கு வருது, வரி வச்ச வருமானம் என்ன, வரி இல்லாத வருமானம் என்ன, இந்த வருஷம் பட்ஜெட் எப்படி தாக்கல் பண்ணியிருக்காங்க, மத்திய அரசு எப்படி தாக்கல் பண்ணியிருக்கு, மாநில அரசு எப்படி தாக்கல் பண்ணிருக்கு, அவங்களுக்கு எங்க வருமானம் எங்க செலவு ஜாஸ்தி, இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் நம்ம சோர்சஸ் ஆஃப் ரெவென்யூ அப்படின்றது, வரி வச்சது, வரி இல்லாத, நேர்முக வரி, மறைமுக வரி, அந்த மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃப்ளேஷன், பணவீக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பணவீக்கத்தை எப்படி கட்டுப்படுத்த போறோம், அப்போ அரசு எப்படி கட்டுப்படுத்துது, வங்கி எப்படி கட்டுப்படுத்துது, இதுலேருந்து இந்த ரெண்டு டாபிக்லேருந்து ஒரு கொஸ்டின் அப்பப்போ ஃப்ரேம் ஆகக்கூடியதுதான். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு முக்கியமான டாபிக். சரிங்களா? மத்திய அரசாங்கம்க்கு எங்கேருந்து வருமானம் வருது, மாநில அரசாங்கம்க்கு எங்கேருந்து வருமானம் வருது, லோக்கல் கவர்மெண்ட்டுக்கு இங்கேருந்து வருமானம் வருது, இதுலேருந்தும் இருக்கும். டுவெல்த்து எக்கனாமிக்ஸ் புக்கில் இருக்கும். சரிங்களா? நம்ம புக்கில் அதையே அப்படியே போட்டு வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம புக்கில் முக்கியமானதை நான் சொல்கிறதெல்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக கேட்குறாங்க, நோட் பண்ணிங்க நோட் பண்ணிங்க நோட் பண்ணிங்க. ஜிஎஸ்டிலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வருது. சரிங்களா? ஜிஎஸ்டி கண்டிப்பாக ரீசெண்ட் ட்ரெண்டில் ஜிஎஸ்டிலேருந்து ஒரு கொஸ்டின் வந்துகிட்டே இருக்கு. ஸோ அப்போ எதை நம்ம முக்கியமோ அதெல்லாம் நீங்கள் புக்கில் சிறப்பாக மார்க் பண்ணுறீங்க. ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருபது கொஸ்டின் இருக்குது அப்படின்னா குறைஞ்சபட்சம் பன்னெண்டு பதிமூணு பதினாலு கொஸ்டின் புக்கில் இருக்கு. இப்போ அஞ்சாறு கொஸ்டின் அவுட் சைடு வரும். பட்ஜெட் புக்கில் இருக்காது. இந்த வருஷம் பட்ஜெட் எப்படி இருக்கும்? சரிங்களா? இருக்காது. சரிங்களா? இப்போ தமிழ்நாடுடைய பட்ஜெட், அக்ரிகல்ச்சரல் பட்ஜெட் தமிழ்நாடோடது, அப்புறம் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட், பாலிசி நோட்ஸ் கவர்மெண்ட்டோடது, சரிங்களா, கரண்ட் அஃபேர்ஸ். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம எங்கெங்க இங்கே இன் இன்க்ளூட் பண்ண முடியும் இன்க்ளூட் பண்ணிடுவோம். அதில் எப்படி கேட்பாங்க அப்படின்றது ஒரு ஒரு ஐடியாவை உங்களுக்கு நாங்கள் டெஸ்ட் பேட்ச்ல சிறப்பாக வச்சிருவோம். அப்போ நீங்கள் இந்த இருபது கொஸ்டின் இருக்குன்னா குறைஞ்சபட்சம் பதினேழு பதினெட்டு கண்டிப்பாக நம்ம கொடுக்குற மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு ஒரு பேட்டர்ன் தான் இந்த டெஸ்ட் பேட்ச். அதோடைய எக்ஸ்பிளனேஷனும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியே நம்ம உங்களுக்கு கொடுக்குறோம். சரிங்களா? இதை தாண்டி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இது மூணுத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களால் ஈஸியாக ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாலே போதுமானதாக இருக்கும். சரிங்களா? அப்புறம் இந்திய பொருள் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கு, சரிங்களா, அன்எம்ப்ளாய்மெண்ட் வேலையின்மை அப்படின்றது என்ன இருக்குது, அப்புறம் வேளாண் துறையில என்னெல்லாம் மாற்றங்கள் பண்ணாங்க, சீர்திருத்தங்கள், நிலம் சீர்திருத்தங்கள் என்ன பண்ணாங்க, சரிங்களா, வேளாண்மை துறைக்கு புது புதுசாக வந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, சரிங்களா, தொழில்துறை இண்டஸ்ட்ரியல் குரோத்து, சரிங்களா, ஊரக வளர்ச்சிக்கு என்னென்ன நலத்திட்டம், இதுலேருந்து அப்பப்போ இந்த திட்டங்கள் வந்து அப்பப்போ அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ்நாடோடது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் இருக்குது, நம்மளுடைய ஹெல்த் சிஸ்டம் எப்படி இருக்குது, நம்மளுடைய ஜாகிரபிக்கல் புவியியல் இது எப்படி இருக்குது, சரிங்களா, அதை பேஸ் பண்ணி நம்மளுடைய பொருளாதாரம் எப்படி இருக்குது, தமிழ்நாடு கவர்மெண்ட் என்னெல்லாம் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய ப்ராப்ளம்ஸ் என்ன, ஸோ கல்வியில் என்ன ப்ராப்ளம், மக்கள் தொகையில் என்ன ப்ராப்ளம், வேலை வாய்ப்புகளில், வறுமையில், சமூக நீதியில், இதிலெல்லாம் தமிழ்நாடுடைய ப்ராப்ளம் என்ன, அது எப்படி நம்ம சரி செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான இதில் நிறைய ஸ்கூல் புக்கில் இருக்குது, இதெல்லாம் கொஞ்சம் நிறைய பாலிசி நோட்ஸில் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம புக்கில் கம்பைல், இப்போ ஸ்கீம்ஸ் கூட பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் வரைக்கும் ஸ்கீம்ஸை கம்பைல் பண்ணி புக்கில் வச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அதை படித்தாலே உங்களுக்கு மெஜாரிட்டி ஆஃப் the schemes வந்துடும். சரிங்களா? இதை தாண்டி அதில் அவுட் சைடு கரண்ட்டில் இப்போ ஏதாவது பண்ணது அது எல்லாம் உங்களுக்கு டெஸ்ட் பேட்சில் வந்துடும். ஸோ கிளாஸஸ் புக்கு ஹைலைட் பண்ணிடுறோம். ஸோ நோட்ஸ் எல்லாம் எதுவும் எடுக்க வேணாம், ஹைலைட் பண்ணிடுறோம். அந்த புக்கிலேயே தேவையில்லாத எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு, டிஸ்கஷன், அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், இதை பண்ணீங்க அப்படின்னாலே எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி பர்சன்ட் ஜிஎஸ்ல நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? இன்னொரு பக்கம் லாங்குவேஜ், இன்னொரு பக்கம் ஜிஎஸ், ரெண்டும் ஸ்கோர் பண்ணிட்டாலே நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும், கிளியர் பண்ண முடியும் ப்ரிலிம்ஸ். சரிங்களா? கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். நம்ம வந்து அங்கே கோர்ஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.